பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. இன்றைக்கி நாம் பண்ண போகிறது மான்கறி வச்சு சூப்பரான ஒரு சுக்கா வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது மலேசியாவில் மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்லலாம் அவைலபிளாக இருக்கும். கொஞ்ச நாள் இப்போது கிடைக்காம இருந்துச்சு, சொல்லி வச்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்து இந்த ரெஸ் இந்த மான்கறியில் நம்ம ஒரு சுக்கா வறுவல் பார்க்கலாம். நான் பீஸ் போட்டிருக்கிற மாதிரி மட்டன் இருந்தாலோ பீஃப் இருந்தாலும் இந்த மாதிரி கட்ட கட்டமாக பீஸ் போட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வில் வச்சுருங்க. கையாலே நல்லா வதக்கி விடலாம். கறியில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சமாக விட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து விடும்போது அதில் வந்து ஒரு நெய் வாசம் மாதிரி வரும்னு சொல்லியிருந்தாங்க மான் கறியில். அதே மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா மணமாக நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த தண்ணி விடும்போது நாம் கறி மூழ்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. மற்ற மற்ற மீட்டெல்லாம் விட இந்த மான்கறியில் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே சீக்கிரமாகவே குயிக்காக வெந்துருச்சு ஒரு விசில்லையே. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். இப்போது நம்ம அதுக்கு செய்கிறதுக்கு வீட்டிலையே ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு காய்ந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. முழு மெழுகு இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் half table spoon garam masala, ஒரு கையளவு கறி லீவ்ஸ் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மணம் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் நாம் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்க்கல, இந்த சின்ன வெங்காயம் தான் சேர்க்க போகிறோம். சுக்கா வறுவலுக்கு வந்து எப்போவுமே சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வெ சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துருக்கேன். நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதையும் அரு அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கலாம்.
கறியுமே நல்லா வெந்துடுச்சு. கேஸை வெளியாக்கிட்டு நான் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஜீரகம் இந்த அளவுக்கு வெடித்து வந்ததுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு நமக்கு வெங்காயம் நல்லா வெதிங் வதங்கி மசியணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கி வந்தாலே போதும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கறிக்கு ஏற்கனவே மஞ்சள் தூள் சேர்த்து தான் வேக வச்சுருந்தோம். நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிற மீட்டோட அளவு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு தேவையான மசாலா தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போது மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததோட நம்ம வேக வச்சுருந்த கறியை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியோடையே நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போது வந்து நான் தக்காளி பவுடர் வந்து இங்கே அவைலபிளாக இருந்துச்சுனால இதை வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் டொமேட்டோ பேஸ்ட் கெச்சப் இருந்துச்சுன்னா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தக்காளி கூட ஒன்றுலேருந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணிவிட்டு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எல்லாமே மசாலாவோட கலந்து நல்லா சுக்கா பதத்துக்கு நல்லா வெந்து வந்துடும். நல்லா கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்து வந்துடும்.
இது ரசம் சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். இந்த டைமில் ஒரு மீடியமான சைஸ் இருக்கிற மாதிரி லெமன் பிழிஞ்சு எலுமிச்சை பழத்துடைய சாறை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். லைட்டான ஒரு புளிப்புக்காக எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நம்மளோட மான் கறி சுக்கா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Until then take care, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.